ஹாய் எவ்ரிபடி, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல சேட்டுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா வட்டமா புதுசா ஒரு ஐக்கான் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கு. இது என்ன, இதை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். அது முக்கியமான விஷயம், நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்பதான் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கான் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரீசெண்டா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் இன்பில்டா உள்ளருக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால இன்ஸ்டாகிராம்லயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு. சேம் லைக் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் இப்போ அந்த வட்டம் மாதிரி போட்டு ஐக்கான் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி உள்ள போனோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் போறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பல பர்மிஷன்ஸ்லாம் கேட்கும். மேலே வந்து இதோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டா ஏஐ அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ மெட்டா வந்து அவங்களோட பிராண்ட் இல்லையா, ஸோ அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருப்பாங்க. அது கூட வந்து என்ன கம்பேரிசன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த இடத்துல இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கு. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா how to grow YouTube அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா போடுறேன், ஓகேங்களா. So how to grow YouTube channel அப்படிங்கிற மாதிரி போட்டு சென்ட் பண்றேன் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்படிங்கிறதுலையுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துடுது. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா வந்து பார்த்தீங்கன்னா define your niche, create high quality content, develop your unique style, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் லைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுவாக இருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து நான் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் எடிட்டிங் சாஃப்ட்வேர் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து ரிப்ளை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைப்பிங் ஆரம்பிச்சிருது, ஓகேங்களா. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Adobe Premiere Pro and DaVinci Resolve, Cyber Link, so எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே கூகுளோட சேர்ந்து கம்பேர் பண்ணலாம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ண அப்புறம் டேரெக்டாக நம்ம கூகுள் சர்ச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் யாரு அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்ட கேட்டுக்கலாம். Who is Tricks Tamizha இந்த மாதிரி கேட்டேன் அப்படின்னா நான் இது ரெண்டு மூணு டைம் கேட்டப்போ எனக்கு மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஸோ இப்போ ட்ரிக்ஸ் தமிழா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கர், லீக்ஸ், ஆக்டர் அப்படிங்கிற மாதிரி போட்டு வருது பார்த்தீங்களா. இது ஒன்று பார்த்தீங்கன்னா வந்துச்சு. இதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட் ஒருத்தனும் நான் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணேன் who is Tricks Tamizha அப்படின்னு சொல்லிட்டு. அப்போக்கி எனக்கு என்ன தெரியுமா வந்துச்சு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. So Tricks Tamizha is the popular Tamil language YouTube channel focus on technology அப்படின்ற மாதிரி போட்டு வந்துச்சு. ஒரு சில டயத்துல ஒரு ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வருது. இதை வச்சு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாத விஷயத்த இது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அகைன் வந்து பார்த்தீங்கன்னா how to make sambar அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சாம்பார் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருக்கேன். சாம்பார் மேக் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை அனுப்பி விடுது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா இந்த மெட்டாயை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். மற்றபடி இதை வச்சு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடி எல்லாமே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சாட் ஜிபிடியை சுருக்கி நமக்கு வாட்ஸ்அப்பில் மெட்டா ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான பதில் இருக்கு. ஒரு சில விஷயங்கள் நீங்க திரும்ப திரும்ப கேட்டீங்க அப்படின்னா வேற ஒரு பதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா வருது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு இது மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம சாட் ஜிபிடியில் கேள்வி கேட்டோம் அப்படின்னா அதுக்கு பதில் ரீசன் சொல்லும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தான் இது. இப்போ நான் பெஸ்ட் ஆண்ட்ராய்டு அப்படின்னு சொல்லி போட்டேன் அப்படின்னா ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு இல்லையா, ஸோ அது போட்டு அப்படின்னு இது பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஸ்மார்ட் ஃபோனோட லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா இதில் கேட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் தெளிவுபடுத்தும். இதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கணும். மற்ற லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் இதில் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டமாக இருந்த சிம்பிளோட ஃபுல் இது டீட்டெயில்ஸு. மேபி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் எல்லாருமே இதில் என்ன சர்ச் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் என்னென்ன சர்ச் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். Love to all, see you back. ஒரு தரமான வீடியோல சந்திக்கலாம்.